முடிச்சுட்டு எந்திரிச்சு பார்க்குறேன், ஏற்கனவே வைக்கிற இடத்துல அந்த தட்டோடு நகர்ந்து போய் அங்கே உட்காந்துருக்கு அந்த விளக்கு.
இன்னைக்கு எவ்வளோ பிரச்சனை வந்து நீங்கள் ஏன் திருட போகலை, நீங்கள் ஏன் எங்கேயும் போய் கொள்ளையடிக்கல? உங்கள் கணவருடைய கர்மாவுக்கு அவர் சீக்கிரமாக கொடுத்துட்டார். உங்களுடைய கர்மா இன்னும் ஒரு கொஞ்ச நாள் எடுக்கும், கொடுக்காம இருக்க மாட்டார். நிச்சயமாக பரிபூர்ணமாக உங்களுக்கு கொடுப்பார். ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டு உங்கள் உள்ளத்தை தான் அவர் பார்ப்பார்.
எதை தின்னா பித்தம் தெளியுன்ற நிலைமையில தான் நம்ம எல்லாருமே இருக்கோம்.
இதே மாதிரி ஒருத்தருக்கு வந்து உடுமலைப்பேட்டையில் இருக்கிறவருக்கு 7 முறை வந்து குளவி கொட்டிருச்சு. கிடைக்காது அப்படிங்கிறது கேளக்கியர்கிட்ட கிடையவே கிடையாது. நீங்களும் இளமையை கடந்துதான் வந்திருக்கீங்க, அதனால உங்களுக்கு தெரியும்.
சென்னையில் நடைபெற்ற kelakiyar siddhar பக்தர்கள் சந்திப்பு கூட்டத்தில் கலந்து கொள்ள முடியாதவர்கள் திரு அசோகா ஜோதிடர் அவர்கள் வழங்கும் பிரசாதப்பை மற்றும் மஞ்சள் கயிறு வேண்டுமென்றால் 6379302761 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து கொள்ளலாம். ஆன்லைன் டெலிவரி செய்யப்படும்.
ஓம் ஸ்ரீ kelakkiya siddhar நமோ நம.
வணக்கம் சார்.
எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் வந்து சுரேஷ். நான் basically sound engineer, music composer. முதல்ல என்னை அறிமுகப்படுத்திக்கிறேன் சார்.
கண்டிப்பா, நிச்சயமா.
ஏன்னா நான் வந்து ஒரு 12 வருஷமாக இப்போ அவர் சொன்ன பிரபஞ்சம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு வந்து ஏன் சவுண்டு ட்ராவல் ஆகலை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நான் ரிசர்ச் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ அப்போ நீங்கள் பார்க்கும்போது நம்மளுடைய ஹார்ட் பீட் வந்து 72 டைம்ஸ் அடிக்கும் ஒரு நிமிஷத்துக்கு. ஸோ 72,000 நாடிகள் நமக்குள்ளே இருக்குது, 72 மேளகர்த்தா ராகங்கள் இருக்குது. ஸோ இதையே நம்ம வந்து கனெக்ட் பண்ணக்கூடாதுன்ற ஒரு ரிசர்ச் வந்து நான் இப்போ ரஹ்மான் ஸ்கூலில் கிளாஸஸ் எடுத்துகிட்டு இருந்தேன். அப்போ அவங்க வந்து நான் சொல்கிறதுல 2014லேருந்து இந்த ரிசர்ச் பண்ண ஆரம்பித்தேன். அப்போ பிரபஞ்சத்துக்குள்ளே என்ன வெட்ட வெளி, அதில் வந்து சவுண்ட் ட்ராவல் ஆகாது. அப்போ சவுண்டு உள்ளே வரணும். ஏன்னா நம்மளுடைய டிஎன்ஏ எல்லாமே கனெக்ட் ஆனது வந்து பிரபஞ்சத்தோட அந்த மாலிக்யூல்ஸ் எல்லாமே நீங்கள் போய் டிஎன்ஏல பார்த்தீங்கன்னா இருக்கிற மாலிக்யூல்ஸ் எல்லாமே நம்ம பிரபஞ்சத்தில் எல்லா கிரகங்கள்லையும் இருக்கிற ஒரு விஷயந்தான். அது எப்படி நமக்குள்ளே வர்றது அப்படின்னா அது இசை மூலமாக வரும்னு அந்த காலத்திலே பண்ணியிருக்காங்க. அதுதான் அவர் சொன்ன சவுண்ட். ஸோ ஒரு ஒரு இசையும் அந்தந்த ஃப்ரீக்குவன்சியில் அந்தந்த வேகத்தில் நம்ம வைப்ரேட் பண்ணால் நிச்சயமாக நம்மளோட கனெக்ட் ஆகுங்கிறது அந்த காலத்துலேயே சித்தர்கள்லாம் சொல்லி கொடுத்த ஒரு விஷயந்தான். அதை எடுத்து 12 வருஷம் ரிசர்ச் பண்ணி நான் யூஸ் பண்ணாமே வச்சுக்கிட்டு இருந்தேன், இது எப்படி கொண்டு போகலாம் கொண்டு போகலான்னு. செப்டம்பர் மாதம் வந்து நான் யோசிக்கிறேன், நம்ம நிறைய குருக்களை தேடுறோம், எந்த குருவும் நமக்கு யாருன்னே அமைய மாட்டேங்கிறாங்களே, யாராக இருக்கும் நம்ம குரு அப்படிங்கிற ஒரு விஷயம் எனக்கு கேட்டு நான் வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் அப்படியே வாக்கிங் போகிறச்சே யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது அப்போ எனக்கு ஒன்று திடீர்னு தோணிது. இளையராஜா வந்து ஒரு இன்டர்வியூவில் வந்து பேசியிருப்பார், ரமணரோட ஒரு ஃபங்க்ஷனில் பார்த்தீங்கன்னா பேசியிருப்பார். இங்கே நம்ம எல்லாம் வந்து உட்காந்துருக்கோம்னா நம்ம சித்தரை தேடி வரல, சித்தர் யாரை செலக்ட் பண்ணாலும் அவங்க மட்டும்தான் இங்கே வந்திருக்கோன்னார். அது எனக்கு அப்போ தான் புரிஞ்சுது.
ஆஹா, அப்போ கரெக்டு, சித்தர் தான் நம்மளை செலக்ட் பண்ணோம், நம்ம போய் தேடிக்கிட்டு இருக்கோம் கண்ணாமின்னான்னு, ஏன்னா ஒரு ஒரு நாளைக்கு ஒன்று ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்கான் அப்படின்ட்டு பிரபஞ்சத்திட்ட அதை கேட்டேன். என்னை எந்த சித்தர் செலக்ட் பண்ண போறீங்க, என்னை எந்த குரு செலக்ட் பண்ண போறீங்க, எனக்கு அடையாளம் காட்டுங்கன்னு சொன்னேன். சத்தியமாக நடந்த ஒரு விஷயம் செப்டம்பரில், அக்டோபரில் கரெக்டாக செப்டம்பர் 30ஆம் தேதி என்னமோ நினைக்கிறேன், என் தம்பி வந்து ஒரு வீடியோ அனுப்பிச்சேனே, நீ பாத்தியா பாத்தியான்னா. இல்லைடா நான் எதுவும் பார்க்கல, இந்த மாதிரி கேளக்கிய சித்தர்து பாடுறானோன்னு ஐயாவோட ஒரு விஷயத்த நான் பார்த்தோன்னே எனக்கு அப்படியே ஆச்சரியம் ஆயிடுச்சு. ஸோ இம்மிடியேட்டாக நான் என்ன பண்ணேன், ஐயோ யூடியூப் பண்ணலாம் அப்படின்லாம் நிறைய விஷயங்கள் யோசிச்சு அதுக்கப்புறம் ஒரு யூடியூப் பண்ண ஆரம்பித்து இதை பண்ண அருமையான ஒரு விஷயமா இருக்கேன்னு எல்லாருக்கும் கொண்டு போகணும் அப்படின்னும் போது, சரி நம்ம மியூசிக் ஃபேமிலி, எங்கள் அப்பா வந்து பழைய பிளேபேக் சிங்கர் தாராபுரம் சுந்தரராஜன். ஸோ நான் வந்து ஒரு 825 படம் சவுண்ட் இன்ஜினியராக ஒர்க் பண்ணியிருக்கேன். I am the only doctorate in India sound இன்ஜினியரிங்கில் America எனக்கு லாஸ்ட் இயர் கொடுத்தாங்க. ஸோ இசையில் இதை எப்படி கொண்டு போகலாம் அப்படின்னு யோசிக்கும் போது, சரி கேளக்கிய சித்தருக்கே நம்ம ஒரு சாங் கம்போஸ் பண்ணலான்ட்டு 2 சாங் கம்போஸ் பண்ணி ஐயா கிட்ட நான் கொடுத்தேன். நீங்கள் எல்லோரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எதுக்கு சொல்ல வரேன், அவர் அந்த பிரபஞ்சம் எப்படி கனெக்ட் ஆகுதுன்னு அவர் ஒளியை பற்றி சொன்னார். அது உண்மை. நம்ம எல்லாருக்கும் ஒளி தான் தெரியும், சூரியன் கிட்ட போய் நின்று அந்த எனர்ஜியை வாங்கணும். ஆனால் சவுண்டு நம்ம வாங்க முடியும். என்னுடைய கேள்வி, இப்போ திருச்செந்தூருக்கு போயிட்டு வா, அங்கே போனேன்னா உனக்கு குருவுடைய எனர்ஜி கிடைக்கும்னு ஜோசியெல்லாம் சொல்லுவாங்க. ஒருத்தர் ஆஸ்திரேலியாவில் இருக்கார், அவரால் வர முடியாது. அப்போ அவரால் எப்படி அந்த எனர்ஜியை வாங்க முடியும்? கண்டிப்பாக சவுண்டால் வாங்க முடியும், இசையால் வாங்க முடியும். அதுதான் என்னுடைய ஒரு ரிசர்ச்சு. இது ஏன் சொல்ல வரேன்னா, 12 வருஷமாக நான் வெறும் வச்சுக்கிட்டு இருந்த ஒரு விஷயத்த கேளக்கிய சித்தர்கிட்ட ப்ரே பண்ணி அந்த ஒரு விஷயம் கிடைக்கும் போது தான் எனக்கு இந்த தூண்டுதல் ஏற்பட்டு தைரியமாக இறங்கி இந்த ஒரு விஷயத்தை பண்ணேன். இப்போ அந்த ரிசர்ச் எல்லாம் முடிச்சிட்டேன். அடுத்த மாதம் அது வந்து உலகம் ஃபுல்லாக இனிமே மியூசிக் கற்றுக்க போகிற அத்தனை குழந்தைகளும் என்னுடைய மியூசிக் தெரப்பி, நான் சொல்கிற ஸ்ருதியில், நான் சொல்கிற தாளத்தில் தான் அந்த ஸ்பீடு, ஹார்ட் பீட்டை தான் நான் வந்து டெம்போவாக எடுத்துட்டுருக்கேன். அந்த வேகத்தில் நீங்கள் எந்த மியூசிக்கை நீங்கள் கேட்டாலும் பாடினாலும் நிச்சயமாக நம்ம ஆன்மா கனெக்ட் ஆகும், சித்தர் வழியாக கனெக்ட் ஆகும். இதை உலகம் ஃபுல்லாக கொண்டு போய் கண்டிப்பாக சேர்ப்பேன். அந்த ஒரு விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. ஐயா கிட்ட வந்து ரொம்ப நான் thanks சொல்லிக்கிறேன்.
நன்றி சார்.
இப்போது என்னோட ஒரே கேள்வி என்னன்னு கேட்டால், அதாவது அவர் முந்தா நேத்தி கூட அவர்கிட்ட நான் ஒரு விஷயம் பேசினேன். நான் அவர்கிட்ட, அதாவது எல்லாரும் யூடியூப்பில் இஷ்டத்துக்கு போடுறாங்க, கேளக்கிய சித்தரை வாழ்க்கை வரலாறுன்னு போட்டாங்க, அவர் எங்கேயோ ஃபாரினில் பிறந்தார், வந்தார், அவர் இசையை வளர்த்தார் அப்படின்னு சில பேர் வீடியோலாம் போட்டிருக்காங்க. சூட்சமமாக அவர் இருக்கார் இன்னும். அது மட்டும் தான் உண்மை, உங்கள் எல்லாருக்குமே தெரியும், சூட்சமாக தான் அவர் இருக்கார். ஸோ இது எப்படி இது இப்படிலாம் போடுறாங்களே, நீங்கள் அமைதியாக இருக்கீங்களே அவரை நான் கேட்டேன். தானாக அவங்களா போயிடுவாங்க, யார் வேணுமோ அதை சித்தர் பார்த்துப்பார், நம்ம ஒன்றும் அந்த கோவப்பட வேண்டிய அவசியமே இல்லைன்னு அவர் சொன்னார். நான் சொன்னேன், எனக்கு அப்படி இருக்க முடியல, கோவம் வருது. நான் ஃபோன் பண்ணி திட்டிட்டேன் 2-3 பேரை, தெரிஞ்சால் பேச, இல்லாட்டி சைலண்ட்டாக இரு, தேவையில்லாத இந்த கன்ஃபியூஷனை கொண்டு வராத அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஐயா நான் சொன்னேன் நான். ஏன்னா அதற்கான ஒரு விளக்கத்தை நீங்கள் சொல்லிடணும். ஏன்னா நிறைய இந்த மாதிரி நெகட்டிவ்ஸ் வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்கிட்டே இருக்குது. ஸோ அந்த ஒரு விஷயங்களை வந்து நீங்கள் தெளிவுபடுத்தணுன்றது நான் ஆசைப்பட்றேன். எல்லாருமே மியூசிக் நல்லபடியாக கேளுங்க. அருமையான மெலடி மியூசிக், தம்புரா ஸ்ருதி கேளுங்க. எல்லாரும் வீட்டில் தம்புரா ஸ்ருதியை போட்டுன்னு மைல்டாக இப்போ அவர் சொல்கிற அந்த பிரம்ம முகூர்த்தத்துலேயும் சரி, நீங்கள் வந்து அமைதியாக உட்காந்து ஈவினிங்லும் சரி, எப்படி வேணாலும் அபிஜித் முகூர்த்தத்துலேயும் உட்காந்து நீங்கள் தம்புரா ஸ்ருதி மட்டும் ஒன்று நிறைய இன்றைக்கி இருக்கே, மொபைல்லேயே நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். வச்சுட்டு அவர் சொல்கிற மாதிரி அந்த மந்திரங்களை நீங்கள் சொல்லி பாருங்களேன், எந்த அளவுக்கு நம்ம ஆன்மா கனெக்ட் ஆகுதுங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். ரொம்ப நன்றி. Thank you, thank you, thank you.
Thank you.
Kelakkiya Siddhar நமோ நமக. நான் நிறைய kelakkiya siddhar ஐயாவோட யூடியூப்பை பார்த்து தான் எல்லாமே நான் நல்லதாக கும்பிட்ருக்கேன். ஆனால் சாமி சொன்ன மாதிரி 50 நாளெல்லாம் கும்பிடல, 7 நாளோ 8 நாளோ அந்த பிரச்சனை வரும்போது உடனே உடனே சால்வ் பண்ணியிருக்காங்க. நிறைய சால்வ் பண்ணியிருக்காங்க. எனக்கு நிறைய நிறைய பெரிய பெரிய பிரச்சனைகள், என் பொண்ணுங்க 2 பேரும் என் கூட தான் இருக்காங்க, நிறைய சால்வ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு மிகுந்த நன்றி கேளக்கிய சித்தரே நமோ நமக. ஆனால் எனக்கு ஒரு சின்ன டவுட்டு. நாங்கள் வந்து எல்லாருமே நைட்டு 11 மணிக்கு கூட்டு பிரார்த்தனை பண்ணுவோம் சாமி. அப்போ வந்து என்ன பண்ணோம்னா, ஒருத்தருக்கு ஒருத்தர் சத்தம் போட்டு பேசுனா டிஸ்டர்ப் ஆகும்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே kelakkiya siddhar நமோ நமக அப்படின்னு சொல்லி இப்போ அப்படி பண்ணலாமா, சத்தம் போட்டு சொல்லலாமா? அது ரெண்டாவது டவுட் வந்து, நானும் என் ஹஸ்பண்டும் பகலில் வந்து ஒரே பிரச்சனை தான் 2 பேரும் சேர்ந்து பண்ணுவோம். ஆனால் என் ஹஸ்பண்டுக்கு வந்து அது நல்லாவே பிரச்சனை ஆகும். ஏன்னா சூட்டு வாசனை ஏதோ வந்ததும்பாரு. அதே இடத்துல நான் உட்காந்துருப்பேன், எனக்கு ஸ்மெல்லே வராது. அது ஏன்ட்ட ஏன் பிரசனமாகலை பிரசனமாக கேட்பேன். ஆனால் அந்த பிரச்சனையெல்லாம் உடனே உடனே முடிஞ்சிருது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கும் பிரச்சனை ஆகணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. பட் ஒரு நாள் கூட பிரச்சனை இல்லை. என் ஹஸ்பண்டுக்கு 2 தடவை பிரச்சனை ஆகியிருக்காரு. ஆனால் அந்த பிரச்சனை சால்வ் ஆயிடுச்சு, உடனே உடனே சால்வ் ஆயிடுச்சு. ஆனால் ஒரு 10 கோரிக்கை வச்சேன், 10 கோரிக்கையும் சால்வ் ஆச்சு. ஒன்றே ஒன்று தான் ஃபெயிலியர் இருக்குது. அதுக்கும் நான் வெயிட் பண்ணுறேன். எனக்கு கண்டிப்பாக kelakkiya siddhar உதவி பண்ணுவாருங்கிறத நான் நம்புகிறேன்.
நன்றிம்மா.
நன்றி.
அது கால தாமதம் தான், நிச்சயமா அது நடக்கும். ஓகே, உட்காருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்க கணவருடைய கர்மாவுக்கு அவர் சீக்கிரமா கொடுத்துட்டார். உங்களுடைய கர்மா என்ன ஒரு கொஞ்ச நாள் எடுக்கும், கொடுக்காம இருக்க மாட்டார், நிச்சயமா கொடுப்பார். அதே மாதிரி கூட்டு பிரார்த்தனை பண்ணுங்க. அந்த சப்தங்கள் தான் இங்க மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும். இது டிஸ்டர்பன்ஸ் இல்லை. தனித்தனியா இருக்கிறீங்கன்னா தான் நீங்க மனசுக்குள்ள சொல்லணும். ஒரே இடத்துல இருக்கீங்கன்னா இப்ப நம்ம எல்லாரும் சேர்ந்து தான் மந்திரத்தை சொல்லணும். அப்பதான் இது கூட்டு பிரார்த்தனைக்கு சக்தி அதிகம். நீங்க கூட்டு பிரார்த்தனை பண்ணுங்க. நன்றி.
வணக்கம் வணக்கம் ஐயா.
வணக்கம்.
kelakkiya siddhar நமோ நமக. நான் கொஞ்ச நாளாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன்.
நம்ம ஓணமா.
எனக்கு சில கம்யூனிகேஷன் கிடைக்குது. சில நேரத்தில் நான் ஒன்றும் சின்சியராக பண்ண முடியல சில ரீசன்னால். பட் எனக்கு ஒரு தெளிவு கிடச்சிருக்கு. இன்றைக்கி கூட நான் கரெக்டாக என்னை கூப்பிட்டு வந்திருக்காரு இந்த டைமில். அது கூட அந்த வீடியோ கரெக்டாக பார்க்க முடிஞ்சுது.
எஸ்,
ஸோ எல்லாமே ரொம்ப இதாக இருக்குது. நீங்கள் சொல்கிறதெல்லாம் ரொம்ப அந்த என்ன சொல்கிறதுன்னு வார்த்தையில் சொல்ல முடியல, விவரிக்க முடியல.
thank you.
ரொம்ப சந்தோஷம். அப்புறம் எனக்கு வந்து இந்த ஒரு இதில் ஒரு யூடியூப் வீடியோவில் ஒன்று பார்த்தேன்.
Thank you.
அக்ஷய பாத்திரன்ற மாதிரி யாரோ ஒருத்தர் சொன்னாங்க. அது வாங்கினோடனே அவங்க லைஃப்பில் நிறைய சேஞ்சஸ் ஆகிருக்குன்னு. அதை பற்றி சொன்னீங்கன்னா எப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா நான் அதை வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுவேன். அதுதான்.
கண்டிப்பாக நான் தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு அதை சொல்கிறேன்.
சரிங்க. அது எந்த நம்பரில் உங்களை கான்டாக்ட் பண்ண ஐயா?
<laughs> நான் சொல்லிடுறேன்.
இல்லை
நான் தனிப்பட்ட முறையில் நான் சொல்லிடுறேன்.
சரிங்க. இப்போ சரி, நான் இந்த மீட்டிங் முடிஞ்சோன்னே உங்களை மீட் பண்ணலாமா?
என் நம்பர் நான் கொடுத்துட்றேன்.
தொந்தரவு இல்லைண்ணா. Thank you, ரொம்ப thanks.
Yes, sure. Okay, thank you, thank you.
ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி தான் தெரியும் என் ஒய்ஃப் இந்த மாதிரி யூடியூப்பில் இருக்குது. எனக்கு கடவுள் மேலே நல்ல நம்பிக்கை, நிறையா கோயிலுக்கெல்லாம் போவேன். அப்புறம் திடீர்னு ஒரு நாள் பிரபஞ்ச சக்தி வாழ்க வாழ்கன்னு சொல்லி போட்டிருக்கா. போடும்போது திடீர்னு தான் இந்த நியூஸ் வந்தது. நான் இன்னைக்கு இங்கே வருவேன்றது கூட எனக்கு தெரியாது. எனக்கு இங்கே பாண்டிச்சேரியில் கடை இருக்குது.
Okay,
இப்படி வரும்பொழுது பார்த்தா என்ன ஆட்டோமேட்டிக்காக நான் இங்கே வந்திருக்கேன். நீங்கள் சொன்ன ஒரு கூற்று உண்மையானது, அது ரொம்ப நம்பிக்கை தருது.
yes, thank you.
நமோ சித்தர் வாழ்க வாழ்க.
ஐயா வணக்கம். நான் சென்னை அம்பத்தூர்லேருந்து வந்திருக்கேன் ஐயா.
வணக்கம்மா, ரொம்ப நன்றி.
நான் கேள்விப்பட்டேன் கிழக்கு சித்தர்ன்னு பூஜை பண்ணேன். 3 நாளில் பட்டர்ஃப்ளை வந்தது. ஆனால் என்னோடய கோரிக்கை இன்னும் நிறைவேறல. ஒரு அறக்கட்டளை முதியோர் இல்லம் திறக்கணும்னு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன்.
ஓகே, ஓகேம்மா.
அது நடக்கணும் ஐயா.
நீங்கள் ரொம்ப பெரிய விஷயம் கேட்டிருக்கீங்க. இந்த காலத்தில் அவங்கவுங்க குடும்பத்தையே பார்த்துக்க மாட்டேங்கிறாங்க. நீங்கள் மற்றவங்க குடும்பத்தையும் பார்த்துக்கணும். முதியோர் இல்லை, அதுவும் முதியோர் இல்லம்லாம் இதுக்கு முதல்ல சகிப்புத்தன்மை நிறையா வேணும். அவ்வளோ பெரிய விஷயம் கேட்டிருக்கீங்க. நிச்சயமாக கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. நிச்சயமாக நீங்கள் கேட்டதை ஐயா உங்களுக்கு கொடுப்பார். இதற்கு எவ்வளோ நாட்கள் எடுத்துக்குமோ அந்த நாட்கள் மட்டும் நீங்கள் மந்திரம் சொல்லுங்கள்.
ஆ
நீங்கள் அதற்கான சகிப்புத்தன்மையோடு இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக பரிபூர்ணமாக உங்களுக்கு கொடுப்பார். ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு உங்கள் உள்ளத்தை தான் அவர் பார்ப்பார். ஏன்னா வயசானவங்களை டேக் கேரே பண்ண முடியாது.
ஆ
ஓகேங்களா? அவங்களுடைய வேவ் லென்த்தே வேற, நம்மளுடைய வேவ் லென்த்து வேற. இந்த காலத்தில் குடும்பத்தோட வெளியே போனால் கூட வயசானவங்களை விட்டுட்டு தான் போகிறாங்க எல்லாருமே. ஏன்னா இவங்களோட நம்மளை ஈடு கொடுத்து வர முடியாது. நம்ம வாழ்க்கைக்குமே இவங்களுடைய என்ன, ஏன் எல்லாருமே முதியோர்களை ஒதுக்குறாங்கன்னா ஸ்பீடு தான். என் வேகத்துக்கு எங்கள் அம்மா வரமாட்டாங்க, என் வேகத்துக்கு வரமாட்டாங்க அப்படிங்கிறதுனால விட்டுறாங்க. ஓகே, பட் நீங்கள் மிகப்பெரிய பொறுப்புல இருக்கீங்க.
ஆமாங்க ஐயா.
இந்த முதியோர்களை பார்த்துக்கோங்க.
ஆ
உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு முதியோர் இல்லம் அந்த சூழ்நிலை வராமல் இருக்கும்.
ஆமாங்க.
நீங்கள் வந்து கர்மாவை கழிக்கிறீங்க.
ஆ
யாரெல்லாம் அவங்க அம்மாவை பார்த்துக்கலையோ அந்த கர்மாவை இப்போ நீங்கள் தாங்க போறீங்க.
ஆமாம் ஆமாம்.
இதனால உங்களுடைய கர்மா கழியும். நீங்கள் அந்த நிறுவனம் சீக்கிரம் ஆரம்பிச்சு உங்களுடைய சேவை தொடர கேளக்கியர் சித்தரோடைய ஐயா கிட்ட நான் வேண்டிக்கிறேன். அவரோட ப்ரேயர் நான் வச்சுக்கிறேன், நடக்கும்.
கண்டிப்பாக ஐயா. நன்றி, நன்றி ஐயா.
ஐயா வணக்கம் ஐயா. என் பேர் பத்மாவதி, வடபழனிலேருந்து வந்திருக்கோம்.
வணக்கம்மா.
இந்த உங்கள் யூடியூப் சேனலை பார்த்து 7 நாள் தான் ஆகுது. போன சண்டே காலையில் 2 மணிக்கு பார்த்தேன், மிட் நைட்டு பார்த்துட்டு அன்னைக்கு அந்த ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரம் சொன்னீங்க, இப்போ எனக்கு ஞாபகத்தில் இல்லை.
சந்தோஷம். ஓகே.
அந்த நட்சத்திர சுவாமியை கூப்பிடுங்க வருவாங்கன்னு சொன்னீங்க.
ம்.
அன்றைக்கி 4:30 மணிக்கு உட்காந்து பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அன்றைக்கி மதியம் எங்கள் பொண்ணு வீட்டுக்கு போனேன். நீங்கள் சொன்னீங்க ஒயிட் பட்டர்ஃப்ளை வரும்னு நீங்கள். ஆனால் ஒரு நம்பிக்கை தான். ஆனால் வந்து செங்குளவி வந்து எனக்கு கடிச்சது அன்றைக்கி.
நல்லது.
ஒரு முறை கடிச்சது, சுரியில் இருக்க கையில் தட்டி பார்த்தா குளவி. எட்டுமே பத்திரமா கொஞ்சம் மரம் இருக்கிற இடத்துல அங்கே விட்டுட்டோம். அடுத்து வந்து 7 நாள் இப்போ இன்னைக்கு வரைக்கும். ஆனால் இன்னைக்கு காலையில் நான் எங்கள் வீட்டுக்கார் வந்திருக்காரு, அவர்கிட்ட கேட்குறேன், எங்க இந்த மாதிரி சார் வந்து சொல்லியிருக்காரு 7 நாள் இது பண்ணு, தொடர்ந்து கும்பிடணுமா, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கோயம்பேடுக்கு போக சொல்ல பேசிக்கிட்டே போகிறோம் நாங்கள். திரும்பி ரிட்டர்ன் வந்து கொஞ்ச நேரம் தூங்கிட்டேன். செல்லு எடுத்து பார்க்குறேன், உங்களோட வீடியோ 10 மணிக்கு நீங்கள் இங்கே வந்து மீட்டிங் அட்டன் பண்ணுறேன்னு இருந்தது. உடனே கேட்டேன், வரீங்களா போயிட்டு வந்துடலாம் நம்ம அப்படின்னு. அவரும் சம்மதத்தை வந்திருக்காரு இப்போ அவரும். இப்போ எனக்கு என்ன ஒரு கேள்வின்னா, எதை தின்னா பித்தம் தெளியுன்ற நிலைமையில தான் நம்ம எல்லாருமே இருக்கோம்.
உண்மைதான்.
அதுக்கு ஒரே பதில் இங்கே வந்து கிடைச்சது, சித்தரை கும்பிடுங்க உங்க பித்தம் எல்லாம் தெளிஞ்சிரும்ன்ற பதில் எனக்கு வந்திருக்கு இப்போ.
எஸ், அவ்வளோதான். எஸ், மொத்த பிரச்சனைக்கும் ஒத்த தீர்வு kelakkiya siddhar நமோ நம.
ஒத்த ஓகே, அதை புரிஞ்சதுக்கான சூழ்நிலையை எனக்கு ஐயா வந்து கொடுத்துருக்கீங்க. கிழக்கி ஐயார் வந்து எனக்கு வழி காமிச்சிருக்காரு, நன்றி சொல்கிறேன்.
ஓகே, நன்றிம்மா. நான் பதில் சொல்லிடுறேன். என்ன ஒன்று, இதே மாதிரி ஒருத்தருக்கு வந்து உடுமலைப்பேட்டையில் இருக்கிறவருக்கு 7 முறை வந்து குளவி கொட்டிருச்சு. அவர் என்கிட்ட கேட்டார், என்ன சாமி இந்த மாதிரி குளவி வந்து எனக்கு கொட்டிக்கிட்டே இருக்கே அப்படின்னு. ஏதோ ஒரு கர்ம கழிஞ்சுக்கிட்டு இருக்கு, வெயிட் பண்ணுங்க, சில நாட்கள் போனதான் ஏன் நடந்துச்சுன்னு நமக்கு தெரிய வரும் அப்படின்னு. ஒரு 15 நாள் கழிச்சு அவர் எனக்கு கால் பண்றார். சாமி, என் ஸ்கின்ல வந்து ஒரு ஸ்கின் ரேஷஸ் இருந்துச்சு, ஒரு 20 வருடமாவே இந்த ஸ்கின் ரேஷஸ் சரியாகாம இருந்துச்சு. அந்த குளவி கொட்டுனதுல இருந்து எனக்கு அந்த ஸ்கின் ரேஷஸ் சரியாயிருச்சு, இப்போ அந்த வியாதியே இல்லை, இப்போ நான் நல்லா இருக்கேன் அப்படின்னார். கொட்டுறதுங்கிறது உண்மையாலுமே நம்ம பையங்களை அடிக்கிற மாதிரி தான். என் பையனை நான் அடிக்கிறேன் அப்படின்னா அவன் மேல நான் எந்த கோபமும் இல்லை. இன்னைக்கு நான் அடிச்சேன்னா சொசைட்டில அவன் இப்படி வந்து உக்காந்துருப்பான் அப்படிங்கிறதுக்காக தான் அவனை நான் தயார்படுத்திக்கிட்டு இருக்கிறேன். ஸோ உங்களை குளவி கொட்டுனதும் உங்க வியாதிகளை சரி பண்றதுக்கு தானே தவிர இதுல நீங்க தவறா எதுவும் எடுத்துக்க வேண்டாம். நன்றி.
அடுத்து நேற்று காலையில் வந்து வைகுண்ட ஏகாதசி, நான் காவேரி பக்கம் போவேன் வருஷம் வருஷம், எங்கள் ஊர் பக்கத்தில். அதனால் காலையிலேயே நான் ஐயா கிட்ட சித்தர்கிட்ட கேட்டேன், இந்த மாதிரி 4:30 மணி 4:45 நான் பஸ்ஸில் இருப்பேன், உங்களை எப்படி நான் கூப்பிடுறது, உங்கள் மந்திரத்தை நான் எப்படி சொல்கிறது, அதே குழப்பத்திலே தூங்கவே இல்லை ராத்திரியெல்லாம் நான். அப்புறம் எப்போதும் போல் எழுந்தேன், குளித்தேன், தீபம் ஏற்றினேன். ஏற்றிட்டு உட்காந்து முன்னாடியே நான் கூப்பிட்டுறேன் உங்களை, பஸ்ஸில் என்னால் உங்களை டிஸ்டர்ப் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே கூப்பிட்டாச்சு. கூப்பிட்டுட்டு நான் சொல்லின்னு இருக்கும் போதே வந்து எனக்கு வந்து அந்த விளக்கு நான் சுவாமி அறையில் கபோர்டில் வைக்கும் போது எனக்கு அந்த டைல்ஸில் வெளிச்சம் தெரியும், 7 நாளும் எனக்கு தெரியும். அதை பார்த்துக்கிட்டே தான் நான் சொல்லுவேன். நீங்கள் சொன்னீங்க ஐயா, மேற்க பார்த்து தீபம் ஏற்றுங்க, கிழக்க பார்த்து உட்காந்து சொல்லுங்க, நீங்கள் அதே மாதிரி சொன்னேன். ஒவ்வொரு நாளும் நேற்று நான் வைக்கிற இடத்துலேருந்து எனக்கு அந்த தீபம் தெரியல. அதனால் எந்திரிக்க, ஏன்னா மூட்டுவாதம் முடக்குவாதம் எனக்கு எந்திரிக்க முடியல. அதனால கையில் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுட்டு எப்போதும் போல விளக்கு தீபம் அந்த நிழலில் தெரிஞ்சது சொல்லிட்டு முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு எந்திரிச்சு பார்க்குறேன், ஏற்கனவே வைக்கிற இடத்துல அந்த தட்டோடு நகர்ந்து போய் அங்கே உட்காந்துருக்கு அந்த விளக்கு.
100% இந்த மாதிரி பலருக்கு நடந்திருக்கு. ரொம்ப நன்றிமா.
நான் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். நான் ரெப்கோ மைக்ரோ ஃபினான்ஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ வந்து நம்ம தேவைக்கு கேட்குறது வந்து காலையில் கேட்குறது, பிரம்ம முகூர்த்தத்தில் கேட்குறது இது நிறைவேறும். நைட்டு 11 மணிக்கு கூட்டு பிரார்த்தனை எல்லாம் இப்போ சொன்னீங்க நீங்கள். அபிஜித் முகூர்த்தம்னு சொன்னீங்க. அப்போ நான் ஆஃபீஸில் இருக்கும்போது என்னால் நெய் தீபம் போட முடியாது இல்லையா? அதுக்கு என்ன பண்ணணும்?
மனசுக்குள்ள வேண்டுங்கம்மா.
அப்போ காலையில் நெய் தீபம் போட்டுட்டு 11:45க்கு நான் என்னோட மந்திரத்தை சொல்கிறேன்.
மனசுக்குள்ள நீங்க இருக்கிற இடத்துல வேண்டுங்க, அதுவே போதுமானது.
ஓகே ஓகே, நன்றி ஐயா.
நிச்சயமா அந்த வேண்டுதல் கேட்கப்படும்.
உங்களை பார்க்கணுன்னு காலையில் நினச்சேன், அதுக்கு வந்து பிராப்தம் கிடச்சிருக்கு.
நன்றி.
கோடான கோடி நன்றி, பிரபஞ்சத்துக்கு நன்றி.
தேங்க்யூம்மா. Thank you, thank you.
Thanks thanks thanks.
அதை விட்டுடுறதா இல்லை தொடர்ந்து இதை செய்கிறதா?
இந்த ஜென்மத்தில் நீங்க எத்தனை தடவை கோயிலுக்கு போகணும்னு நினைச்சாலும் உங்களை அந்த சாமி அனுமதிக்காது. நான் இவ்வளவு கஷ்டப்பட்டேங்கிறத வாயால சொல்லணும். எத்தனை கோடி சொத்து இருந்தாலும் உங்க பையனுடைய வேலை உங்க பையன் தான் செய்யணும், நீங்க செய்யாதீங்க. அதே மாதிரி உங்களுடைய வேலையும் உங்க பையன் தான் உங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும். இது பணிவிடை.
மந்திரம் சொல்லிட்டு தான் இருந்தேன். ஒயிட் பட்டர்ஃப்ளையே வீட்டுக்குள்ளே வந்து நான் அதை எடுத்து என்னோட கையில் வச்சு வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோவே எடுத்தேன் நான்.